வணக்கம். தமிழ் மொழி முத்தமிழ் என்ற ஒரு பெருமையை உடையது. இயல், இசை, நாடகம், இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகம் என்ற மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. இயற்றமிழ் என்பது பேசுவது, இசைத்தமிழ் என்பது பாடுவது, நாடகம் என்பது நடிப்பும் பாட்டும். இந்த நாடகம்ங்கிற சொல்லு தொல்காப்பியத்திலே சொல்லப்படுது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முதல்லயே நம்மகிட்ட இருக்குது. நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனறி வழக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த நாடகம்ங்கிறது இவ்வளோ பழைய சொல்லு. நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து அப்படிங்கிறாரு மா மாணிக்கவாசகர். இந்த நாடகம் கிராமங்களை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, அது கூத்து என்று அழைக்கப்பட்டது, தெருக்கூத்து என்று அழைக்கப்பட்டது. கூத்தர்கள் அதுவும் இருக்குது தொல்காப்பியத்தில். இப்படியான இந்த நாடகத்தை வெறும் கிராமங்களில் திருவிழாக்களில் மட்டும் போடப்பட்டு வந்த நாடகத்தை இது தமிழினுடைய ஒரு பிரிவு, ஒரு பெரும்பகுதி. இதற்கு இலக்கியங்கள் இருக்கின்றன. உதாரணமாக சிலப்பதிகாரம் நாடக காப்பியம் என்றெல்லாம் புரிந்து கொண்ட மக்கள் பெருமக்கள் பலருள் ஒருவர் இதனை உயர்நிலைக்கு, இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, கார்ப்பரேட் செட்டப் அளவிற்கு கொண்டு வரணும்னு நினச்சவர் யாருன்னு கேட்டால் pammal sambandha mudaliar. அதாவது இதில் நம்ம என்னடா இந்த இடத்துல ஜாதியை சொல்கிறோமேன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது சொன்னால் தான் முடியும். அந்த காலத்தில் அவங்களுடைய பேர் அப்படி தான் அழைக்கப்பட்டது. ஈவே ராமசாமி நாயக்கர் என்று ஒவ்வொருத்தரையும் சொல்கிற போது சத்தியமூர்த்தி ஐயர், ரா ஜி ராமநாத ஐயர் என்றெல்லாம் அவங்க சொல்லி இப்போ பேர் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, கருப்பையா மூப்பனார் நம்ம சொல்கிறோம். அப்போ அங்கே வந்து அவர்களுடைய அது அது அந்த காலத்தில் அது பெருமையாக கருதப்பட்டது. இப்போ pammal sambandha mudaliar அவரை நீங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா நாடக உலகின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றவர் இவர் தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு சென்னை அருகே இருக்கக்கூடிய பம்மல் என்கின்ற அந்த இடத்துல விஜயரங்க முதலியார் மாணிக்கவேல் அம்மையாருக்கு மகனாக பிறந்தவர் தான் நம்முடைய சம்பந்தம் அவர்கள். அவருடைய தந்தையார் கல்வித்துறையில் இருந்தார், தமிழாசிரியராக இருந்தார். அப்புறம் வந்து கல்வி அதிகாரியாக இருந்தார். அதனால் அவங்க வீட்டில் நிறைய புத்தகங்கள் இருந்தன, ஆங்கில புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள் இருந்தன. பல்வேறு தமிழறிஞர்கள் அவரை வந்து பார்க்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. சீவை தாமோதரம் பிள்ளை உவே சாமிநாதையருக்கு முன்பாக தமிழ் துறை பதிப்புத்துறையில் முன்னோடியான அவர் அவங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவாராம். பல பேர் கலைத்துறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் படிக்காம ஓடியான்ட்டேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் ஓடியான்ட்டேன், எனக்கு பள்ளிக்கூடமே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியே பல பேர் பேட்டி கொடுக்கறதுனால கலைத்துறை என்பது புறக்கணிக்கப்பட்டதாகவே இருந்தது. இவர்களெல்லாம் வந்த பிறகு தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவர் அது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மேல்நாட்டு நாடகங்கள் மற்றதெல்லாம் பார்க்குறப்ப நம்முடைய பண்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய நாடகங்கள் இல்லையேங்கிற கவலை இவருக்கு இருந்தது.
அப்போ இவர் தன்னுடைய இளம் வயதிலேயே நாடகங்கள் எழுத தொடங்குகிறார். இவர் பார்த்த ஒரு தெலுங்கு நாடகம் ஒன்று, அந்த அரங்க அமைப்பு மற்றவற்றையும் பார்த்து இது மாதிரி நம்ம போடணும்னு ஒன்று ஏற்படுத்தி விட்டார். தன்னுடைய நண்பர்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு சுகுண விலாச சபை என்ற ஒரு அமைப்பு உருவாக்குறார். இப்போ நீங்கள் சென்னையில் காஸ்மாபாலிட்டன் கிளப் மவுண்ட் ரோட்டில் இருக்குது. அந்த காஸ்மாபாலிட்டன் கிளப் பக்கத்தில் சுகுண விலாச சபையின் நாடக சபை இருக்குது. அங்கே தான் இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து நாடகங்களை போட ஆரம்பிக்கிறார். ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக புகழ்பெற்ற ஷேக்ஸ்பியருடைய நாடகங்கள் எல்லாம் தமிழ் படுத்தின பெருமை இவருக்கு தாங்க உண்டு. உதாரணமாக ஹேம்லெட், அமலாதித்தன் என்ற பேரில், மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ், வாணிபுரத்து வணிகன், அதே மாதிரி ஆஸ் you like it, நீ விரும்பியதை போல என்பது போல இவற்றையெல்லாம் தமிழ்படுத்தி நாடகமாக்கி காமிச்சார். இது தவிரங்க தன்னுடைய தொண்ணூத்தோரு வயது வரைக்கும் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதியிருக்கிறாரு, நாடகங்களை இயக்கியிருக்காரு, நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் காட்டில் என்னென்னா, பேசும்பட உலகில் இவருடைய நாடக நாடகங்கள் பெருமையாக எடுத்து கையாளப்பட்டு திரைப்படமாக ஆக்கப்பட்டது. பல திரைப்படங்களை நாடகமாக மாற்றியிருக்கிறார். குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் காலவரிசை என்கின்ற அந்த நாடகம், அது பற்றி நீங்கள் அவ்வை டி கே சண்முகம் அவர்கள் எழுதுகிற அந்த இதை படிச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். இவருக்கு பெரும் புகழை தேடி தந்த ரெண்டு நாடகங்கள் நான் சொல்கிறேன். அது ரெண்டையும் ஒரு நாளைக்கு தனியாக நம்ம பேசலாம். ஒன்று சபாபதி. சபாபதி நாடகம் வந்து அஞ்சு பகுதிகளை கொண்டது. இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா, இவர்கிட்ட இவை எல்லாவற்றையும் இவர் வந்து அச்சில் கொண்டு வந்து புத்தகமாகவும் ஆக்கிட்டாருங்க. சபாபதி முதலியாருடைய நாடக படைப்புகளை பற்றி ஆய்வுகள் நிறைய வந்திருக்குது. அப்போ இவர் ஊடகத்துறையில் அச்சுத்துறையிலையும் இருந்திருக்காரு, பதிப்புத்துறையில் இருந்திருக்காரு, நாடகத்துறையில் இருந்திருக்கிறாரு, திரைப்படத்துறையில் இருந்திருக்காரு, பத்திரிகைகள் நடத்தியிருக்காரு, எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. இன்னொரு சிறப்பான நாடகம் என்னென்னா இவருடைய நாடகம்தான் மனோகரா நாடகம். அதைத்தான் பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா, எல் வி பிரசாத் அவர்கள் அதை இயக்க அதற்கு கதைவசனம் எழுதினவர் நம்முடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மனோகரா அவ்வளோ பெரிய வெற்றி அடைந்ததுனால் அதற்கு காரணம் என்ன என்றால் இவர்தான். இவருடைய நாடகங்களில் இவரே மனோகரா நடிச்சிருக்காரு, டி கே சண்முகம் நடிச்சிருக்கிறாரு. ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் உலகில் கொடிகட்டி பறந்த பல பேர், குறிப்பாக சத்தியமூர்த்தி போன்றவர்கள் கூட இவருடைய நாடகங்களில் நடிச்சிருக்காங்க. அப்போ பாருங்கள், இப்போ நல்லறிஞர் பெருமக்களை எல்லாம் ஒன்றிணைத்து தமிழக வரலாற்றில், நாடக வரலாற்றில் ஒரு பெரிய சாதனையை செய்த பெருமை இவருக்கு தான் உண்டு. இவ்வாறு எழுத்துத்துறையில், நாடகத்துறையில், நீதித்துறையில் என்று பல்வேறு வகையான செய்திகளை உள்ளடக்கிய பெருமை பம்மல் சம்பந்த முதலியார் அவர்களுக்கு உண்டு. இந்த ஞாபகம் தான் என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் கூட என்ன பண்ணியிருப்பாருன்னா, தன்னுடைய படம் ஒன்றுக்கு pammal k sambandam என்று பேர் வைத்திருப்பார் என்று சொன்னால் அத்தனை ஆளுமையுடைய ஒரு பெருமகனார் யார் என்றால் நம்முடைய நாடக உலகின் தந்தை சம்பந்த முதலியார் தான்.